ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் அலாரமிங் ஃபேக்டர்ஸ் என்னென்ன, நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். டிசம்பர் முப்பத்தொன்னாம் இரநூறு நாள் நூற்றி ஐம்பது ப பரபரப்பாக இருக்கும். பக்கத்தில் வர வர இன்னும் ஐம்பது நாள் தான் இருக்குது பப்ளிக் எக்ஸாமுக்கு. அந்த ஃபீல் எல்லாருக்கும் கன்வே ஆகும். அந்த மாதிரி ரெண்டு அஞ்சு கூடிய புத பகவான் ஆறில் மறைஞ்சிட்டார். போச்சு. ரெண்டு அஞ்சு கூடிய புத பகவான் ஆறில் மறைஞ்சிட்டார். ரெண்டு கூடியவன் ஐந்துல மறையும் சூரிய பகவான் சம்பந்தமே இல்லாமல் ஏழாம் இடத்துல போய் உட்காந்துருக்கான். இப்போ நம்ம சகோதரர்களாலே நம்ம ஒய்ஃப் வீட்டில் பிரச்சனை வரும். அது என்னைக்கு சார் வரல, அது என்னைக்கு வரல பார்த்துறாரு. குரு பார்த்தாலே தைரியம் வந்துடும். குரு பார்த்தா தைரியம் வந்துடும். தைரியம் வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? சம்பந்தா சம்பந்தம் இல்லாம உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் அலாரமிங் ஃபேக்டர்ஸ் என்னென்ன, நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளார அலாரமிங் ஃபேக்டர்ஸ் என்னென்ன, ஹார்ட்லி இன்னைக்கு இருபத்தி மூணு ஒரு முப்பத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு நாள் இருக்குது. ஐம்பத்தி நாலு நாளில் என்ன செய்ய போகிறோம்? என்னுடைய டென்த்து வாத்தியார் பாலசுப்ரமணியன் ஒருத்தர் இருக்கார். அவர் எங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவார், ஒரு போர்டில் எழுதி போட்டுவார். எழுதி போட்டு மொத்த டைமிங் அப்படி கம்மி பண்ணிகிட்டே வருவார். மொத்த பப்ளிக் எக்ஸாமுக்கு மொத்தம் இதை இரநூத்தி முப்பத்தாறு நாள் அது கழிஞ்சிட்டே வரும். இரநூறு நாள் நூற்றி ஐம்பது ப பரபரப்பாக இருக்கும். பக்கத்தில் வர வர இன்னும் ஐம்பது நாள் தான் இருக்குது பப்ளிக் எக்ஸாமுக்கு. அந்த ஃபீல் எல்லாருக்கும் கன்வே ஆகும். அந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு ஃபீல் கன்வே ஆகணும் நான் விரும்புகிறேன். என்ன சொல்லுங்கள், அலாரமிங் ஃபேக்டர் நமக்கு போயிட்டுருக்கோம். வா ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாரு, சிவ சீதையை மீட்கிறதுக்காக அப்படி போயிட்டுருக்காரு. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு போயிட்டுருக்காரு. போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, நடுவில் அவர் அரக்கி வரா, அவரை பிடிச்சி இழுத்துக்கிறா, கீழே போயிட்டு அந்த இதை ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அப்படியே போகிறா, அங்கே போனால் லங்க லங்க இவர் லங்கினியை பார்க்குறார். அதுக்கப்புறம் லங்கினியை பார்த்ததுக்கப்புறம் என்னென்னமோ அப்புறம் தான் சீதையை பார்க்குறார். எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பாருங்கள், எவ்வளோ தடைகள் பாருங்கள். அத்தனையும் கடைசியாக வாலில் நெருப்பு நெருப்புலாம் வச்சது என்னென்னமோ பண்ணி விட்டானுங்க. அப்போது அந்த என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒன்று புரிந்த ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த மாதிரி தடைகள்லாம் ஏற்படும். என்ன தடைகள்? தடைகள் ஆயிரம் வந்தாலும் நடை தளராமல் முன்னே சென்றிடுவோம். என்ன தடை சார் வரப்போகுது? ஃபர்ஸ்ட் தடையே ஒன்னே ஒன்று தான். ரெண்டு அஞ்சு கூடிய புத பகவான் ஆறுல மறைஞ்சிட்டார். போச்சு. ரெண்டு அஞ்சு கூடிய புத பகவான் ஆறுல மறைஞ்சிட்டார். ரெண்டு கூடியவன் ஐந்துல மறையும் போது மனம் பல வழிகளில் செயல்படும். நண்பர்களே, நம்மளை யார் இங்கே குச்சி வச்சு அடிக்கல? யாராவது நைட்டு படுக்கும்போது வாங்க ராம்ஜி இங்கே வாங்க கை நீட்டுங்க அப்படி சொல்லி ரெண்டு அடி அடிச்சு நீங்கள் ஏன் ஒன்றும் பணக்காரன் ஆகலை அப்படின்னு கேட்டாங்களா? இல்லை. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, நம்மளை யாரோ கேட்குற மாதிரியும், நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரியும், நம்மளை யாரோ அப்படி பயம், யார் இந்த வெரி டெரர் ப்ரெஷர், ஐயோ பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்களாம் பார்த்தா நாற்பது கோடி வச்சிருக்காங்க, நாலு கோடி வச்சிருக்காங்க, அஞ்சு கோடி வச்சிருக்காங்க, நாற்பது லட்சம் வச்சிருக்காங்க, நாலு லட்சம் வச்சிருக்காங்க, நம்மகிட்ட எதுவுமே இல்லையே, நம்மகிட்ட எதுவுமே இல்லையே. நன் நன்றாக பருந்து புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எண்ணங்கள் எதுவுமே இல்லையேன்னு நினைக்கிறது வேற, ஆனால் அதுக்காக நம்ம மனசை சிதறடிக்க இப்படி வேஸ்ட் ஆகிற எனர்ஜி தான் எல்லா எனர்ஜியுமே. இதை ஒரு பவுலில் போட்டு நம்மளுடைய வேலையில கொட்டிட்டீங்கன்னா அந்த வேலை பற்றிக்கிட்டு எரியும், சூப்பராக ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா don't waste your energy by thinking anything and anything. அப்போது ரெண்டாம் இடத்துக்குடையவன் ஐந்தாம் இடத்துக்குடையவன் ஆறாம் இடத்துக்கு வரும்போது நான் சொன்னேன் பாருங்க, யாரும் உங்களை குச்சி வச்சு அடிக்கல, உங்களை கண் சம்பாதிச்சு அவன் கட்டாயப்படுத்தலை. இந்த ப்ரெஷரை உங்களுக்கு நீங்களே மண்டையில ஏற்றிக்கிட்டு வாங்க வாங்க ஈரோடு பக்கம் ஈமுக்கோழி வளர்த்தலாம், வாங்க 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 சொல்கிறேன் பாருங்க, தென்கனிக்கோட்டை பக்கம் தேக்கு மரம் வளர்த்தலாம், ஆமாம் வளர்க்கலாம், வாழப்பாடி பக்கம் வாத்து வளர்க்கலாம், ஆமாம் நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன், வாழப்பாடி பக்கம் வாத்து வளர்க்க தான் நான் படித்தேன். ஏன் எடுத்தீங்கன்னா இன்ஸ்டா எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆர்த்தரப்ரனராக இருக்கீங்களா, உங்கள் போண்டா கடையில் இன்னைக்கு வெங்காயம் இருக்கா, சி டே என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணாதீங்க. சி ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நான் ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கேன், ஐடி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்குறேன், ஐடி துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் எங்கே டிஸ்ட்ராக்ட் ஆகிறேன்னா என்னை யாரோ வந்து குழப்பி விட்டுறாங்க, குழப்பி விட்டு சம்பந்தா சம்பந்தம் இல்லாத வேலையை செய்ய வைக்கிறாங்க. ஒரு ஆர்டிஸ்ட்னால ஆர்ட்டை திங்க் பண்ண முடியும். இப்போ பாருங்க, நான் எனக்கு வந்து ஆர்ட் ஃபீல்டு இருக்கிறதுனால உங்கள்கிட்ட பேச முடியுது. என்னை கூப்பிட்டு ஒரு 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 ஆணியை கொடுத்து சுற்றி எடுத்து அடிக்க சொன்னால் அடிக்க முடியுமா? முடியாது. எனக்கு அந்த வேலை வராது, டெக்னிக்கல் வராது. அப்போது சம்பந்தம் இல்லாத ஒரு டெக்னிக்கல் கடை திறந்தா என்ன ஆகும்? லாஸ்ட் ஆகும். இப்போ ரெண்டு அஞ்சு கூடிய ஒரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது மைண்டு டிஸ்டர்ப் ஆகும். நண்பர்களை நான் என்னை வைத்தே சொல்லிக் கொள்கிறேன். டோன்ட், ரெண்டு பேர் உருப்பட மாட்டாங்க லைஃப்ல. யார் சொல்லுங்க? ஒருவர் who listen everyone's voice, எல்லாரும் சொல்றதையும் கேட்குறவங்க. Who listens anyone's voice, யார் சொல்றதையும் கேட்காதவங்க. இவங்க ரெண்டு பேருமே முன்னுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அப்போ புத பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும்போது கண்ணின் மணியே கண்ணின் மணியே பேங்க் ஸ்டேட்மெண்ட் அதை எடுத்து வச்சுக்கணும். ஐயா என் கையில இருக்கிறதே பதினோராயிரத்தி நானூத்தி முப்பத்தாறு ரூபாய் தான். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள இது பன்னெண்டாயிரமா ஆனா நான் ஜெயிச்சேன்னு அர்த்தம். இல்லைன்னா கூட கம்முன்னு இருந்துக்கிறேன் விட்டுரு. இருக்கிற பதினோராயிரம் ரூபாயும் போயிட போகுது, நாளான்னைக்கு வாடகை கட்டணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா அந்த மாதிரிதான். அப்போ ஆறு கூடிய ஆறாம் இடத்துல புத பகவான் வரும் பொழுது பண விஷயத்தை ஜாக்கிரதை. அலாரமிங் ஒண்ணுங்க அது. அதுக்கு என்ன செய்யணும்? பெருமாளை பாருங்க, ரைட். அலாரமிங் டூ என்ன? மூணுக்குடைய யாரு? சூரிய பகவான் சம்பந்தமே இல்லாம ஏழாம் இடத்துல போய் உட்காந்துருக்கான். இப்ப நம்ம சகோதரர்களாலே நம்ம ஒய்ஃப் வீட்டுல பிரச்சனை வரும். அது என்னைக்கு சார் வரல? அது என்னைக்கு வரல? என்னைக்கு நம்ம நம்ம அண்ணா அப்பதான் வந்துட்டே, தம்பி என்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பெரிய ஆளாயிட்ட, ஒரு காலத்துல அண்ணா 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 இந்த ஒரு காலத்துல கதையெல்லாம் பொண்டாட்டி முன்னாடி சொல்லாதண்ணா, நம்ம ஏற்கனவே மதிக்க மாட்டேங்கிறாண்ணா. மூணுக்குடைய அந்த சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும்? அந்த ஏழாம் இடம் கெட்டு போகிறது. சகோதரர்களை வீட்டுக்குள்ள விடுறது பெரிய ப்ராப்ளம் ஆயிடுது. சகோதரர்கள் தான் நம்ம சி இன்னைக்கு வந்து ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி மாதிரி ஆயிட்டோம் சார் நம்ம. இப்போ இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, நம்ம ஒரு இடத்துல இருக்கோம். என்ன ஃபோன் பண்ணிட்டு நான் வரலாமான்னு கேட்டுட்டு தான் போகிறோம். நம்ம ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி மாதிரி ஆயிட்டோம். இப்போ அண்ணா வந்து நம்ம கூட நம்ம வீட்டில் இருக்கிற விஷயங்கள்ல தலையிடுறது நம்ம மனைவிக்கு பிடிக்கலன்னா அதை பண்ணாதீங்க.
சார், வாழ்க்கையிலே ஒரு பாடம் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மனைவிக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதை செய்யாதீங்க. You have no problem, அவ்வளோதான், சிம்பிள். உங்களுக்கு மனைவிக்கு பிடிக்காத செய்யாமல் விட்டுருங்க, உங்கள் வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர் அட்வைஸ் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கல, விட்டுருங்க. இப்போ எதுக்கு அவரை கூட்டுறீங்க? பஞ்சாயத்தில் நமக்கு ஆளே இல்லையா? We have so many நாட்டாமீஸ் around the world. என்ன அப்போ மூணு கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது ஒரு ஒரு ஹேண்டில் பண்ணுங்க, அவ்வளோதானே, இனிமேல் பேச மாட்டார், விடு, விட்டுட்டு போயிட்டே இருங்க, அடுத்த வேலையை பாருங்க. ஏழாம் இடம் என்பது விசா. அப்போ விசாவில் ப்ராப்ளம் வர்ற மாதிரி எல்லாம் நல்லா இருக்குது சார், டூரிஸ்ட் விசாலாம் போட்டோம், பேங்க் ஸ்டேட்மெண்ட் மட்டும் ஆவரேஜாக ஃபைவ் லேக்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கணும்னு சொல்லி விசாவில் கேட்குறாங்க. நீங்கள் என்ன சார் ஒன் லேக் ஃபைவ் தான் வச்சுருக்கீங்க, எது ஆவரேஜாக ஃபைவ் லேக்ஸ் வச்சுருந்தா நான் ஏன்டா அமெரிக்கா போய் சம்பாதிக்க போகிறேன், இங்கே பொழப்பு இல்லைன்னு தானடா அங்கே போகிறேன். அப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, அது இது போன்ற விசாக்கள், அதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். விசா ஃபார்ம்லாம் கரெக்டாக எழுதிருக்கீங்களா, இதில் ரெக்குயர்மெண்ட்ஸ்லாம் கரெக்டாக. மூணு கோடியும் ஏழாம் இடத்துல இருக்கும்போது வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை வரும். அலாரமிங் நம்பர் டூங்க. அடுத்து அலாரமிங் நம்பர் த்ரீ என்ன? அலாரமிங் நம்பர் த்ரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழு கூடிய ஆட்சி பெற்ற செவ்வாயோடு யார் யார் சூரியன் இருக்கிறார் ப்ளஸ் சுக்கிரன் இருக்கார். ரொம்ப அற்புதமான விஷயம். அதை குரு பகவான் பார்த்துடுறார். குரு எங்க பார்க்கிறார்? மூன்றாம் இடத்திலிருந்து விபரீத ராஜயோகம் பெற்று பார்க்கிறார். இப்போ இந்த ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட், அதான் நான் சொல்றேன், மூன்று கிரகங்களை குரு பார்த்து ஒரு தைரியத்தை கொடுத்துட்றாரு. எது மேல? எட்டாம் இடத்துல. எட்டாம் இடம்னா என்ன? சொத்து. அந்த சொத்துங்கிற இடத்துல குரு பகவான் பார்த்துறாரு. குரு பார்த்தாலே தைரியம் வந்துடும். குரு பார்த்தா தைரியம் வந்துடும். தைரியம் வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? சம்பந்தா சம்பந்தம் இல்லாம, சரியா, கன்னியா கன்னியாகுமரியில நெத்திலம்னு ஒரு இடம் இருக்கு சார், அந்த இடத்துல ஒரு இடம் வந்திருக்கு, ஒரு ஒரு ஏக்கரா வந்து இவ்வளவுதான், இது தேவையா உங்களுக்கு? பக்கத்துல இருக்கிற குன்றத்தூர் போரூர்ல வாங்குறதை விட்டுவிட்டு கன்னியாகுமரி நித்திலம்ல வாங்கி என்ன பண்ண போறீங்க? நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். சீப்பா வருதுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், நம்ம அங்கே போகவே முடியாது அங்கெல்லாம். காரணம் நமக்கு நேரமே கிடையாது. அங்கே போய் அங்கே புழங்கி சொத்து வாங்கும்போது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வரும். கம்மியான விலைக்கு வருதேங்கிறதுக்காக எதையாவது ஒன்று வாங்கிட்டோம், வேண்டாம் வெறுப்பா புள்ள பத்து காண்டா முருகன்னு பேர் வச்சானா, அந்த மாதிரி எதையாவது ஒரு சொத்து, குன்றத்தூர் ஏரி பக்கத்துலேயே ஒரு இடம், அருமையான இடம், என்ன கொஞ்சம் டாக்குமெண்ட் படி ஒரு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கம்மியாக இருக்குது, மொத்த இடம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஓ பாதி பாதி கம்மியாக இருக்குன்னு சொல்கிறா. எப்படியோ ஒரு மார்க்கெட்டிங் வார்த்தைகள் பேசி நம்மகிட்ட வித்துருவாங்க. அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ சொத்து வாங்குறது மூணு அலார்மிங் ஃபேக்டர் சொல்லிட்டேன். நான்காவது அலாரமிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளமே பதினொன்றாம் இடத்து சனி பகவான் என்ன ஆயிட்டாரு, இப்போ வக்கரமாக இருக்காரு நவம்பர் எண்டு வரைக்கும். நவம்பருக்கு அப்புறம் நார்மல் ஆயிடுறாரு. நவம்பருக்கு அப்புறம் நார்மல் ஆகும்போது தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான எண்ணங்களை தரார். திரும்ப திரும்ப ஒரே விஷயம் தான் சொல்கிறேன், தொழிலில் இன்வெஸ்ட் பண்ண, என்ன தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு? உங்கள் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுக்குறாரு. உங்கள் தொழிலில் இன்னொரு தொழிலில் இல்லை, புதுசாக நீங்கள் கண்டுபிடிச்ச தொழிலில் இல்லை. புரியுதா? பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறும்போது உங்கள் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கான விஷயங்களை பாருங்க. பிஸ்னஸாக இருந்தால் உங்கள் வேலையை பாருங்க, உங்கள் ப்ரொமோஷன் வருதான்னு பாருங்க. இப்போ குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது கோல்டு வாங்குற ஆசை வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இது அலாரமிங் ஃபைவ். கோல்டு வாங்குற ஆசை வரும். எட்டு கூடிய மூன்றுல மறையும் போது தேவைக்கு கோல்டு வாங்குங்க, தேவைன்னா கோல்டு வாங்குங்க. புரியுறதா? தேவைக்கு கோல்டு வாங்குங்க, தேவைன்னா கோல்டு வாங்குங்க. நிறைய கோல்டு கன்சப்ஷன் பண்ணுறது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. அது இப்போ புரிஞ்சுக்கோங்க. Long term goal, short term goal உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். உட்காந்து உட்காந்து இப்போ இருபது பவுன் நீங்கள் சேர்த்தலான்னு இப்போ யாரும் உங்களை கேட்கல. இப்போ என்ன பண்ண முடியுமோ நிர்வாகம் பண்ணது போக மிச்சம் அப்படிங்கிறது மைண்டில் வைங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஆழ விழுங் உழுங்கள், அகல உழாதீர்கள். பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்கள், தெரியாத நபர்கள்ட்ட கொடுக்காதீர்கள். அதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட்டு. கீழே பெட்டுக்கு திறந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.